ஹலோ யார் வணக்கம். Jai Iyarkai Garden ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த அடுக்கு மல்லி செடியை பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தையிலேருந்து நான் வாங்கி வச்சேன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ரொம்ப நாள் ஆயும் பார்த்தீங்கன்னா பூக்கள் அந்த அளவுக்கு வர்றதில்லை, ரொம்ப கம்மியாக தான் பூக்கள் வந்துருந்தது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பூ பத்து பூ அப்படிங்கிறது தான் வரும். அதுவும் வெயில் காலத்தில் மட்டும்தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பூக்களில் நிறைய தளிர்கள் வரும், ஆனால் மொட்டுக்கள் அவ்வளோ வைக்கிறது இல்லை. மறுபடியும் பூக்கள் பார்த்தா இலைகள்லாம் பெருசாகவும் சரின்னு கட் பண்ணி விட்டுறது. கட் பண்ணி விட்டாலும் என்ன ஆகும், மறுபடியும் கிளைகள் வச்சு பிரான்ச்சஸ் தான் வந்து இருந்தது தவிர எனக்கு வந்து பூக்கள் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வரல. ரெண்டாவது ஒரு ப்ராப்ளம் வந்தது, இந்த இலைகளெல்லாம் ஏதோ ஒரு பூ பூச்சி வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஸ்டைலாக பார்த்தீங்கன்னா இது விதவிதமான வடிவத்தில் கட் பண்ணி போகுது. அது எப்படி இவ்வளோ அழகாக கட் பண்ணுதுங்கிறது எனக்கே தெரியல. ஒருவேளை வெட்டுக்கிளியாக இருக்குமோ கூட நினச்சேன். அது ஏன்னா அந்த பூச்சியை பார்க்க முடியல, செடிகளை எங்கே தேடியும் அந்த பூச்சி காணோம். ஆனால் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது இந்த செடிகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலைகள் எல்லாம் விதவிதமாக ஷேப்பாக கட்டாக இருந்தது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போது தான் ஒரு ஐடியா வந்து, இந்த சாணம் இருக்குது, மக்கிய சாணத்தை நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியை பாருங்கள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா தெளிச்சிட்டு வந்தேன். அப்படி தெளிச்சிட்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் மேலே இருக்கிற இந்த கட்டெல்லாம் பார்த்தா நின்று போய் இலைகள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வளர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் வந்தாலும் மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மொட்டுக்கள் தான் இருந்தது, ஜாஸ்தி மொட்டுக்கள் இல்லை. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றோ ரெண்டோ மூணோ அப்படி தான் விரியும் ஜா. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் பண்ணேன், ஒரு முக்கிய ஒரு உரத்தை கொடுக்க ஆரம்பித்தேன். அது என்ன உரம்னு பார்த்தீங்கன்னா இந்த பூனைகள் சாப்பிட்ட சாப்பாட்டு தாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சாதமும் அப்புறம் பாருங்கள் பாலும் வச்சுடுவோம். இந்த சாதமும் பாலும் பார்த்தீங்கன்னா பால் ஓரளவு குடிச்சிடுவாங்க அதுங்க. சாதம் பார்த்தீங்கன்னா இந்த தயிர் சாதமும் பால் சாதமும் மாறி மாறி இந்த பூனைகளுக்கு நான் கொடுக்கறது. இந்த சாதம் பாருங்கள் அது ஓரளவு சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சிடும். இப்போ கூட பாருங்கள், அது மாரி முன்னாள் சாதத்தை இது சாப்பிடாது. அன்றைக்கி வைக்கிறப்போ ஓரளவு சாப்பிடும், முன்னாள் சாதம் இந்த மாதிரி மீந்து போயிடும். நம்ம சரி இந்த மீந்து போன சாதத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் பண்ணேன், இது செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். இந்த மல்லி செடியில் நான் ஒரு இதுவாக தான் கொடுத்தேன், பார்க்கலாம் ட்ரையும் பண்ணலாம், செடிகள் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படி. இந்த சாதத்தில் நிறைய புரோட்டீன் பலவித சத்துக்கள் இருக்குது. ஏன்னா அது புளித்த பிறகு அந்த புளித்த சாதத்தில் பாருங்கள் நிறைய நுண்ணுயிர்கள் வந்து உங்களுக்கு பெருகும். இந்த நுண்ணுயிர்கள் பார்த்திங்கன்னா செடியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தூண்டும்.
அப்படிங்கிறதுக்காக இந்த சாதத்தை இந்த ஒரு நாள் விட்டு இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்கு கொடுத்துட்டு வந்தேன். இன்னொரு நாள் வேறு பூச்செடிகள் கொடுப்பேன். அந்த செடிகளும் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி பெற ஆரம்பிச்சுதுங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா போதும். இப்படி கொடுத்துட்டு வந்த போது பார்த்தீங்கன்னா செடிகளுடைய பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வர ஆரம்பிச்சுது. அந்த பிரான்ச்சஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் முன்னெல்லாம் ஒரு ஒரு மொட்டாக வந்து இப்போ நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சது. அப்புறம் இதே சாதத்தை பார்த்தீங்கன்னா வாட்டரில் தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுடுவேன். ஒரு மூணு நாள் கழித்து இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நல்லா கரைச்சி வச்சிடணும். ஒரு மூணு நாள் விட்டுடணும். விட்டிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். இந்த தண்ணி வந்து புளிச்சு போயிடும். இந்த புளிச்ச தண்ணியில் பார்த்தீங்கன்னா சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஆனால் இந்த தண்ணியை நீங்கள் அப்படியே பயன்படுத்தக்கூடாது. இந்த தண்ணியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சம அளவுக்கு வாட்டரை மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடிகளுக்கு அடித்தோம்னா நல்ல செடிகள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகும். இப்போ இந்த தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாட்டிலில் எடுத்துக்கிறோம். நம்ம சம அளவு அந்த பாட்டிலில் பாதி அளவுக்கு நீங்கள் இந்த தண்ணியையும் பாதி அளவு வாட்டரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கின்னு செடிகள் மேலே நல்லா அடிங்க. செடிகள் மேலே பார்த்தீங்கன்னா பன்னீர் தெளிக்கிற மாதிரி தெளிக்காமல் நல்லா அதை ஃபுல்லாக நனையிற மாதிரி ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு ஒரு நாள் வீதம் ஒரு மூ வாரத்துக்கு ஒரு மூணு நாள் இந்த மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு வந்து பாருங்கள். அதுவும் இந்த ஸ்ப்ரே பண்ணுறது வந்து ஈவினிங்கில் தான் பண்ணணும். எப்போவும் மார்னிங்கில் ஸ்ப்ரே பண்ணுறது எதுக்காக இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் தான் பண்ணணும். அந்த ஈவினிங் நேரத்தில் சூரியன் மறைஞ்ச பிறகு பண்ணிங்கன்னா தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது அப்படியே அது இலைகள் மேலேருந்து இலைகள் வழியாக அது எடுத்துக்கும் செடி. இப்படி எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பிரான்ச்சஸ் பாருங்கள் நிறைய வரும். அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் செழிப்பாக இருக்கும். அந்த செழிப்பான பிரான்ச்சஸில் வரக்கூடிய மொட்டுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வரும் மொட்டுக்கள். அப்படி தாங்க எனக்கு எக்கச்சக்க மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சுது. நானே எதிர்பார்க்கல. பிரான்ச்சஸ் அவ்வளோ பிரான்ச்சஸ்ங்க. ஒவ்வொரு பிரான்ச்சஸ்குள்ளேருந்து வரக்கூடிய பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இருந்தது. பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வர வர ஆரம்பிச்சுது. இப்போ இதில் பாருங்கள், இந்த இலைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்கும். மூ இந்த பூக்கள் நிறைய ஆயிட்டு செடியை ஒரு பக்கம் சாய ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவு பூக்கள் வந்துருக்குது.
இது இந்த செடிகளுக்கு மட்டும், இந்த பூச்செடிகள் எல்லா செடிகளும் கொடுக்கலாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு காய்கனிகள் விற்கக்கூடிய செடிகளுக்கும் இந்த இந்த உரத்தை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாங்க. நீ வீணாக போகிற வீட்டில் தூக்கி போடுவீங்க, அந்த சாதத்தை வந்து இந்த செடிகளுக்கு போட்டு பாருங்கள், சரியான ஒரு பார்த்தீங்கன்னா உரமாக அமையும். அடுத்ததான் இந்த பூக்கள் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த காம்போடு சேர்த்து எடுத்துடணுங்க. சரியாக கடைசியாக பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே எடுத்துடலாம் கிள்ளி. நிறைய பூக்கள் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு பூக்கள்லாம் எடுத்து அப்புறம் காம்போடு சேர்த்து கிள்ளுங்க, இல்லைன்னா எல்லாமே வீணாக போயிடும். அதனால் கடைசி பூக்களை எடுக்கும் போது காம்போடு சேர்த்து எடுத்துருங்க. இப்படி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா புதிய பிரான்ச்சஸ் உங்களுக்கு உடனடியாக உருவாகும். நீங்கள் மேலே மேலே வரைக்கும் எடுத்துகிட்டு அந்த காம்பை அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பிரான்ச்சஸ் வராது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது இப்போ ஒவ்வொரு பூக்கள் இருந்தால் இந்த மாதிரி பாருங்கள், காம்போடு சேர்த்து இப்படி கிள்ளணும். கிள்ளிட்டிங்கன்னா அந்த இடத்துல பாருங்கள் புதிய பிரான்ச்சஸ், அதுலேருந்து உங்களுக்கு மூணு நாலு பிரான்ச்சஸ் உருவாகும். அந்த பிரான்ச்சஸ்லேருந்து நிறைய மொட்டுக்கள் வரும். அந்த மொட்டுக்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக பூவாக மாறும். அடுத்ததாக இதே தண்ணியை நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்டரை அப்படியே நீங்கள் வேர்களுக்கும் ஊற்றி விடலாம். வாரத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் வீதம் பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளுக்கும் கொடுங்க, இந்த பூச்செடிக்கும் கொடுங்க. நிறைய பிரான்ச்சஸ் கண்டிப்பாக உருவாகும். அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் நல்ல உங்களுக்கு பூக்களாக மாறும். இப்போ பாருங்க பூக்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், செம்ம வாசனைங்க. சும்மா சொல்லக்கூடாது, மாடி தோட்டமே மணக்கும். இந்த அடுக்கு மல்லிக்கு இருக்கிற வாசனையே தனிங்க இது. அந்த அளவுக்கு வாசனை மிகுந்ததாக இருக்குது இந்த அடுக்கு மல்லி. அது தவிர இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்குதுங்க. நீங்கள் நிறைய இருந்தால் கூட எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு வருது. ஒரு செடி இருந்தாலே போதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு முழம் அளவுக்கு உங்களுக்கு பூக்கள் கிடைக்கும். என் மனைவிக்கு ரொம்ப பிடிச்ச பூக்கள் இது. இதிலேருந்து நிறைய கிளைகளை உருவாக்கி நிறைய செடிகளையும் நாம் உருவாக்கலாம். அது எப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.